கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் பதினோராம் அதிகாரத்திலே முப்பத்தி ஐந்தாவது வசனம், இயேசு கண்ணீர் விட்டார். திருமறையிலே சிறிய வசனம், ஒரே வரி, இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு கிறிஸ்து பல இடங்களிலே அற்புதங்களை அடையாளங்களை செய்து கொண்டிருந்த போது லாசரு மரணத்தை உயிரோடு எழுப்புகிற சம்பவத்திலே தன்னுடைய தாயும் லாசருடைய தாயும் உடன் பிறந்த சகோதரிகள் அழுது புலம்பி கத்தி கதறின போது அதை பார்த்து கண்ணீர் விட்டதுதான் இங்கு இந்த யோவான் நற்செய்தியாளர் இயேசு கண்ணீர் விட்டார் என்ற வார்த்தையை பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்து மகிழ்ச்சியோடு இவனை நான் உயிரோடு எழுப்பப் போகிறேன் என்று மகிழ்ச்சியோடு இருந்திருக்கலாம். மகிழ்ச்சி அடைந்திருந்தாலும் சிரித்திருந்தாலும் தவறில்லை. ஏனென்றால் அவனை உயிரோடு எழுப்பி அவருடைய துக்கங்கள், வேதனைகள், கண்ணீர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறார். ஆனால் அவர் அப்படி செய்யாமல் அந்த மக்கள் அழுகிறதை பார்த்து அந்த நேரத்திலே கண்ணீர் விடுகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? எதை இயேசுவினிடத்திலே நாம் பார்க்கிறோம், கற்றுக்கொள்கிறோம் என்றால், அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் இரக்க குணம் உள்ளவர், அவர் இரக்கத்தின் உருவம். அவர்கள் நாம் அழுதால் அவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் அவர் அழுகிறார். அவர் அழுகிறவர்களோடு அழுகின்றவர், சிரிக்கிறவர்களோடு சிரிக்கின்றவர். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த பொல்லாத உலகத்திலே மனிதர்கள் மிருகமாய் மாறுகிறார்கள், மிருகங்கள் மனிதர்களாய் மாறுகிறது. அப்படிப்பட்ட காலத்தில் இருக்கிறோம். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், மக்கள் அழுகின்ற போது சிரிக்கிற கூட்டத்தை பார்க்கிறோம், மக்கள் சிரிக்கின்ற போது அழுகிற கூட்டத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சமுதாயத்திலே வாழ்கிற நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ளவராய் இருந்தார் என்பதே சந்தேகமில்லை. நாமும் இரக்க குணமுள்ளவர்களாக வாழ்க்கையிலே நாம் நடப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.